Hi guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை தான் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் முதல் முதல் நம்ம சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் அப்படியே ஒரு நோட்டிஃபிகேஷன் பெல் மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஆலில் செட் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் டெய்லியும் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஆரம்பிப்போம் நம்மளுடைய சாஷா பேங்க்ஸோட கான்ட்ரவர்சி இன்டர்வியூலேருந்து. ஸோ அவங்க கொடுக்குற இன்டர்வியூவில் முழுசாக WWE பேசுனாங்க அப்படியாச்சுன்னா, ஸோ முழுசுமே வந்து ரொம்ப WWE வந்து மோசமாக தான் பேசுவாங்க. ஏன்னா இப்போ அவங்கள AEW வேறு லெவலில் ஒரு சூப்பர் உமனாக பார்க்குறதுனால ஸோ அவங்க வந்து WWE ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க. பட் அவங்க WWEல இருக்கப்போ WWE அவங்கள எந்த லெவலுக்கு சூப்பராக ட்ரீட் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு WWE fan நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இருந்தாலும் இவங்க ஒரு, அதாவது எப்படி சொல்ல, ஸோ ஒரு விசுவாசம் இல்லாத உமனாக பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படியாச்சுன்னா, ஸோ நான் வந்து WWEல இருந்தப்போ நான் வந்து வேறு லெவலில் வளர்ந்துட்டு இருக்கேன், எனக்கு WWE தான் எல்லாமே, WWE விட்டால் எனக்கு வேறு இடமே இல்லை, அந்த லெவலுக்கு நான் பார்த்தீங்கன்னா யோசித்தேன். ஆனால் எப்போ WWE விட்டு வந்தனோ, ஸோ AEWல நான் இப்போ ட்ரீட் பண்ணுற விதத்தை பார்த்துட்டு ஸோ WWEலாம் எனக்கு பண்ணது ஒன்றுமே கிடையாது ஸோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. இப்போ அதாவது ஸோ அப்போ நான் WWEல இருந்தப்போ நான் WWE விட்டு வெளியே வந்தோம்னா நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல, WWE விட்டால் வேறு எதுவுமே எனக்கு கிடையாது அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் தெரியுது, நான் இல்லைன்னா இந்த ப்ரோ ரெஸ்லிங்கே இல்லை அப்படிங்கிற லெவலுக்கு ஒரு ஆணவத்தில் பேசியிருக்காங்க. ஸோ ஆணவம் அப்படிங்கிறது சாஷா பேங்க்ஸுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல தெரிவிங்க. ஸோ அடுத்தது இந்த ஆணவத்தில் பேசிகிட்டு இருக்கிற சாஷா பேங்க்ஸ் மத்தியில் நம்மளோட ரியா ரிப்ளை எந்த அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டி அந்த குழந்த மாதிரி ரொம்ப ஒரு நல்லவங்க அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் நேற்றை நான் போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம லியூ மார்கனுக்கு வந்து இந்த ரைட் ஷோல்டர் ஏதோ வந்து டிஸ்லோகேட் ஆகி ஒரு சின்ன இன்ஜுரி மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இன்ஜுரி ஆகிருக்கு அஃபிஷியலி, அதுதான் உண்மை. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது WWங்கிற ஒரு ஸ்கிரிப்ட் ஷோ, ஸோ அதில் வந்து எல்லாருமே ஆக்ட் தான் பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம லியூ மார்கன் வந்து இப்போ ஒரு வில்லி ரோல் பண்ணுறதுனால நிறைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க இன்ஜுரியில் ரியலாகவே இருந்தாலுமே கூட ஸோ அவங்கள நிறைய பேர் வந்து கிண்டல் அடிக்கிறாங்க. ஸோ ஒரு மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா ரியா ரிப்ளை ஈவன் அவங்க அந்த ஸ்டோரி லைன் படி வந்து நம்ம லியூ மார்கனோட எதிரி. ஸோ இருந்தாலுமே அவங்க பார்த்தீங்கன்னா ரியல் கேரக்டருக்குள்ளே வந்து ஸோ WWE வந்து நீங்கள் வெறும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஷோவாக பாருங்கள். ஸோ அதை நீங்கள் ரியலாக எடுத்துகிட்டு வரணும். ஸோ யாருக்கு இன்ஜுரி எடுத்துகிட்டு வந்து, அதாவது அவங்க எக்ஸாக்டாக சொன்ன வார்த்தை என்ன சொல்லிட்டா, "Please don't celebrate an injury, disgusting behaviour, don't be like them" அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது யாருமே வந்து இந்த அவங்க அவளுக்கு அதாவது மறைமுகமாக வந்து லிவ் மார்கனுக்கு கிண்டல் அடிக்கிறவங்களுக்கு தான் சொல்கிறாங்க. ஸோ அதாவது ஒருத்தங்களுக்கு இன்ஜுரி ஆகிருக்கு அப்படின்னாச்சுன்னா ஸோ நீங்கள் யாரும் அதை வந்து செலிப்ரேட் பண்ணாதீங்க. ஸோ இந்த ஒரு பிஹேவியரை யாருமே வச்சுக்கிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க எந்த அளவுக்கு சூப்பராக பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பாருங்க. ஸோ அடுத்ததாக WWEயோட ஒன் ஆஃப் the code நம்ம வின்ஸ் மெக்மேன் WWE விட்டு, அதாவது அவரோட ஷேர்ஸ் எல்லாத்தையும் விற்றுட்டு, ஸோ போன நாள் இன்னைக்கு, ஸோ கடைசி அவர் 2022இல் அவரோட மொத்த ஷேர்ஸையும் ஸோ டிகேவோட்ட விற்றுட்டு, ஸோ WWEக்கும் அவருக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லாத மாதிரி தலைமை பார்த்தீங்கன்னா வெளியிட்டார். ஸோ குறிப்பாக அவர் நெஞ்ச கேரக்டரில் 1000 தப்பு பண்ணிட்டாரு. பட் அவர் WWE, அதாவது இந்த ப்ரோ ரெஸ்லிங் வரலாற்றில் இவர் ஒன் ஆஃப் the legend அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவர் இருக்கிற வரைக்கும் WWEயோட காம்படிஷன்னு யாருமே நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம AEW எல்லாம் ஸோ முக்கியமானங்கன்னா கூட ஓரளவு NXTயை கூட பீட் பண்ண முடியாது. பட் இப்போ டிகோ கண்ட்ரோலில் வந்துடுச்சு. ஸோ ட்ரிபிள் ஹெச் வேறு கண்ட்ரோலில் வந்துட்டாரு. ஸோ இருந்தாலும் கூட இப்போ AEW வந்து வரிசையாக வளர்ந்துட்டு வராங்க. ஸோ WWE வந்து சரிவை சந்திக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒன் ஆஃப் the லெஜெண்டுன்னு சொல்லலாம். பட் அவர் கேரக்டர் சரியில்லாதனால ஸோ அவர் வந்து இப்போ எந்த லெவலில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ என்னதான் ஒரு மிகப்பெரிய லெஜெண்டாக இருந்தாலும் ஸோ அவங்களுக்கு ஒரு சுய ஒழுக்கம், சுய மரியாதை, ஒரு கௌரவம், ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல பண்புகள் இல்லை அப்படின்னு வச்சுன்னா ஸோ அவங்க எந்த லெவலுக்கு ஆளாவாங்க அப்படிங்கிறது நம்ம வின்ஸ் மெக்மேன்ல இருந்து கற்றுக்கிடலாம். அடுத்ததா நம்ம ஒரு பிக் டாப்பிக்கை பற்றி பேச போகிறோம் மெயின் ஈவெண்ட்ல. ஸோ அதெல்லாம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அல்ல போட்டுருங்க. ஸோ அதாவது இப்போ SATURDAY NIGHT MAIN EVENTல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோல்டு பெர்குக்கும் கந்தருக்கும் வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் மேட்ச் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரிடிக்டபிள் மேட்சாக தான் கருதப்படுது. ஏன்னா இந்த மேட்ச் வந்து கோல்டு பெர்கோட ஹோம் டவுனில் நடக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ அதனால தான் வந்து இதை வந்து க்ரௌன் ஜோல் சம்மர்ஸ்லாம் மாதிரி ஸோ பெரிய இவெண்ட்லாம் நடத்தாமல் ஒரு SATURDAY NIGHT MAIN EVENTல் பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க. ஸோ இது வந்து அவரோட லாஸ்ட்டு மேட்ச்சு. ஸோ இதனால் வந்து கோல்டு பெர்க் எப்படி இந்த மேட்சை தோத்துருவார் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இதுதான் நான் ஆல்ரெடி போட்ட வீடியோலாம் சொல்லியிருந்தேன். பட் மேபி இப்படி நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ இப்படி மட்டும் நடந்துச்சுன்னா ஸோ நாம இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்த SATURDAY NIGHT MAIN EVENTஐ விட இது ஒரு பெஸ்ட்டு ரெக்கார்டே பார்த்தீங்கன்னா முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு தரமான இடம் பார்த்தீங்கன்னா பிடிக்க வச்சிருக்கு. ஸோ மேபி இப்போ WWEல என்ன ஆனாலும் நடக்கலாம். ஸோ இப்போ ஜே உசோகிட்ட இருந்து டைட்டில் பிடுங்குவாங்கன்னு எதிர்பார்த்தோமா, அது மாதிரி நடந்துச்சுல. ஸோ அந்த மாதிரி என்ன ஆனாலும் நடக்கலாம். மேபி கோல்டு பெர்க் வந்து அன்னைக்கு ஸோ அவரோட ஒன் லாஸ்ட் டைம் ஸோ ஒரு பயங்கரமான ஒரு ஹிஸ்ட்ரி மேக் பண்ணுற விதமாக அந்த லெஜெண்டுக்கு வந்து ஒரு மரியாதை செலுத்துறதுக்காண்டி ஸோ அவரை கூட மேபி புதிய வேர்ல்டு ஹெவி சாம்பியனாக வந்து மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன ப்ரோ சொல்கிற, அந்த மேட்ச் தான் அவரோட லாஸ்ட் மேட்ச். ஸோ அப்புறம் எப்படி அவர் ஜெயிச்சு ஸோ அதுக்கப்புறம் எப்படி டிஃபெண்ட் பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதுதான் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் இருக்குது. ஸோ இப்போ மேட்ரு என்னன்னா, ஸோ கோல்டு பெர்க்கும் கந்தருக்கான மேட்ச் நடக்கும். ஸோ அந்த மேட்ச்சில் நம்ம எல்லாருமே குந்தர் தான் அவரோட டைட்டிலை ரீட்டைன் பண்ணுவார்னு எதிர்பார்ப்போம். ஸோ மேபி ரொம்ப ஷாக்கிங்லேயே வந்து கோல்டு பெர்க் வந்து தரமாக பார்த்தீங்கன்னா இவர் கந்தரை டிஸ்டர்ப் பண்ணி ஸோ அவர் வந்து ஒரு டைட்டிலை வந்து ஜெயிக்கலாம். ஸோ இதன் மூலயமா ஸோ உள்ளதிலே வயசு கூடுனவங்க வேர்ல்டு டைட்டில் ஜெயிச்ச லிஸ்ட்டு ஆல்ரெடி இவர் வச்சிருக்காரு. ஸோ இன்னமுமே இவர் வந்து அந்த ஒரு ரெக்கார்டை மீண்டும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் ஒரு கேள்விக்குறி இருக்கும். ஸோ என்ன ப்ரோ இவர் டைட்டில் ஜெயிச்சிட்டாரு, ஸோ இவர் தான் லாஸ்ட்டு மேட்சாகவும் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் எப்படி டிஃபெண்ட் பண்ணாங்க ஸோ அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குல்ல. ஸோ அதுக்கு தான் நம்ம செத் ராலன்ஸ் இருக்காரு. ஸோ உடனே அந்த மேட்சுக்குள்ளே வந்து செத் ராலன்ஸ் அவரோட மணி இன் த பேங்கை கொண்டு வந்து ஸோ கேஷிங் பண்ணலாம். ஸோ இதன் மூலம் கேஷிங் பண்ணி செத் ராலன்ஸ் வந்து கோல்டு பேருக்கை தோக்கடிச்சு ஸோ இந்த மேட்ச்சில் வந்து நம்ம செத் ராலன்ஸ் வந்து ஜெயிச்சிடலாம். ஸோ புதிய வேர்ல்டு சாம்பியனா அவரும் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது நடக்கிறதுக்கு என்ன பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷனை பார்த்தா ஒரு 100க்கு 80% நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படி கந்தரை தோக்கடிச்சு புதிய சாம்பியன் வந்து கோல்டுபெர்க் ஆவார். ஸோ அதுக்கப்புறம் அதுதான் அவரோட லாஸ்ட் மேட்ச் ஆச்சு. அதுக்கப்புறம் அவர் எங்கே கொண்டு பண்ணுவார்? ஸோ உடனே அவர் வந்து டைட்டிலாக தோக்க வைக்கணும். ஸோ இதனால வந்து WWE வந்து செத் ராலன்ஸ் வந்து அவரோட மணி இன் த பேங்கை அந்த மேட்ச்சில் கேஷிங் பண்ண வச்சு ஸோ செத்தையும் ஜெயிக்க வச்சிடலாம். ஸோ ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொன்ன மாதிரி கோல்டு பேருக்கும் ஒரு பயங்கரமான மூமெண்ட் கிடச்சிரும். ஸோ செத்துட்ட தோத்ததுக்கு அப்புறமா வந்து அவர் ரொம்பவும் ஒரு பயங்கரமான ஒரு செலிப்ரேஷனும் வந்து ஸோ அவரோட லாஸ்ட்டு இதையும் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு போகலாம். ஸோ இதன் மூலயமா ஸோ ரெண்டாவது முறையாக வந்து ஒரு பயங்கரமான ஹிஸ்டரியை பிடிக்கிறவர் நம்ம கோல்டு பெர்காவும் இருப்பார். ஸோ அதிகமான வயசில் ஜெயிச்ச ஒரு லிஸ்ட்டும் அது மாதிரி செத் ராலன்ஸும் ரெண்டாவது முறையாக ஒரு பயங்கரமான கேஷிங்கும் பண்ண மாதிரியும் இருக்கும். ஸோ இதனால் வந்து கந்தரை பாதிக்கப்படுவாரோ ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ படுவார். பட் இதுக்கு அப்புறம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஸோ கந்தருக்கு வந்து நம்மளோட செத் ராலன்ஸ் டீம்மேட்டாக இருக்கிற பிரான் பிரேக்கர் கூட ஒரு பயங்கரமான ஃபியூடு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் மட்டும் இல்லாமல் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டும் இருக்குது. ஸோ குந்தர் வந்து இதுக்கும் மேலே, ஸோ அதாவது அந்த டைட்டிலெல்லாம் தோத்ததுக்கு அப்புறம் கந்தர் வந்து ஃபேஸ் டர்ன் பண்ணிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி நான் சொன்னது மாதிரி மட்டும் இந்த மூணு விஷயங்களும் நடந்துச்சுன்னா உண்மையில அந்த பெரிய அன்னைக்கு தரமாக இருக்கும். ஸோ குறிப்பாக நம்ம SATURDAY NIGHT MAIN EVENTஐ பொதுவாக கண்டுவிட மாட்டோம். ஸோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பேச போகிறோம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அடுத்ததாக நம்ம கந்தரோட டைட்டில் ரெயின் முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி பார்த்தாச்சு. ஸோ ஜான்சனாவோட டைட்டில் ரெயின் இதுக்கு மேலே எப்போ முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ இது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இப்போ ஜான்சனோட லாஸ்ட் ரன்னில் ஸோ ஒன்று அவர் டைட்டில் தோப்பார், இல்லைனா அந்த டைட்டில் அவருக்கு ஞாபகார்த்தமாக வீட்டுக்கே கொண்டு போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் சுச்சுவேஷன் பற்றினா போயிட்டுருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவர் டைட்டில் தோத்தார் அப்படியாச்சுன்னா ஸோ அது இந்த சம்மர் ஸ்லாமில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுவும் இந்த ரூமரில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஸோ அது மீண்டும் கோடி ரோட்ஸ் கிட்ட தான் தோப்பார். ஸோ கோடி ரோட்ஸ் ரெண்டாவது முறையாக பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சு சாம்பியன் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி அப்படி இதுலேயும் ஜான்சனாக ஜெயிச்சிட்டாருன்னா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹிஸ்டரியில அந்த டைட்டிலில் வந்து வீட்டுக்கு கொண்டு போனால் மொதல் ஆளாக வந்து ஜான்சனாக இருப்பார் அப்படிங்கிறதுல டவுட் இல்லை.